மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார்.
மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார்.
இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
கிறிஸ்துவிற்குள் அருமையானவர்களே, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். உலகம் முழுவதும் மிகுந்த மனமகிழ்ச்சியுடன் எதிர்பார்க்கும் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களின் டிசம்பர் மாதம் முதலாவது தேதியில் கடவுள் நமக்கு கிருபையாய் அருளும் அருட்செய்தியானது பரிசுத்த லூக்கா மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். வனாந்தரத்தில் தேவனுடைய வார்த்தை உண்டாயிற்று. Word of God in the desert. உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்ற தேவனின் வார்த்தை வனாந்தரமான வாழ்வு வாழ்ந்து கொண்டிருந்த வயது சென்ற சகரியா எலிசபெத்துக்கு கிடைத்தது. இந்த வாக்கின் பயனாக பிறந்த யோவானுக்கு வனாந்தரத்திலே வார்த்தை உண்டானது. அவாந்தர வழியில் இரவில் தங்களது மந்தையை காத்து கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு பயப்படாதிருங்கள் என்ற தேவனின் வார்த்தை வந்தது. நற்செய்தியானது வனாந்தரத்தில் ஆரம்பமாகிறது. Gospel begins in the desert. கர்த்தர் தாம் தெரிந்து கொண்ட பிள்ளைகள் எங்கிருந்தாலும் அங்கே அவரது மகிமை நிறைந்த வார்த்தைகள் வரும். சர்வ வல்லவராகிய தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. வனாந்தரமும் வறண்ட பகுதியும் மகிழ்ந்து களித்து புஷ்பத்தைப் போல செழிக்கும். ஏசாயா முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் முதலாவது வசனம். அவரது வார்த்தை நம்மில் வரும்பொழுது வெற்றிடம் வியப்படையும், ஏங்கும் இதயங்கள் மகிழ்ந்து களிகூரும். வறட்சியான சமாரியா அவருடைய வார்த்தையினால் மிகுந்த சந்தோஷம் அடைந்து மனமாற்றம் அடைந்த ஆத்துமாக்களெல்லாம் ஆனந்த சந்தோஷம் அடைந்தது என்று அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் இருபத்தி ஆறாவது வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். நமது எண்ணங்கள், அனுதின அனுபவங்கள், பொறுப்பான பணிகள், எதிர்பார்க்கும் ஏற்றமிகு காரியங்கள் வனாந்தரமாய் வறட்சியாய் வெறுமையாய் காணப்படும் இவ்வுலக கடினமான கசப்பான சூழ்நிலைகளில் மெய்யாகவே அவரது வார்த்தை நமக்கு வரும். அவரது வார்த்தை வரும்பொழுது நமது மனம் மகிழும், துதிகள் எழும்பும். அவருடைய வார்த்தைக்கே மகிமை. அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது பதினொன்று. எனவே வார்த்தையாகிய அவர் இச்சிறப்பு நாட்களில் நம்மை மிகுந்த மனமகிழ்ச்சியோடு கூட வழிநடத்துவாராக. ஆமேன்.